Nagapattinam மாவட்டத்தில் பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் ஆயிரம் வீடுகளை கட்டாமல் கட்டியதாக அதிகாரிகள் போலி கணக்கு காட்டி முறைகேட்டில் ஈடுபட்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வீடுகளை அரசு முழுமையாக கட்டித்தர வேண்டும் என ஏழை எளிய மக்கள் கோரிக்கை விடுத்துள்ள நிலையில் முறைகேட்டில் ஈடுபட்ட அதிகாரிகள் மீது விளம்பர திமுக அரசு நடவடிக்கை எடுக்காததால் மக்கள் படும் இன்னல்கள் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
வீடு கட்டாமலேயே வீடு கட்டினதாக பில் ஆக்கியிருக்காங்க.
நாங்கள் ஆசையாக தான் இருந்தோம், மாடி வீடு கட்டி கொடுப்பாங்க, பிள்ளைகளை வச்சுக்கிற நம்ம நல்ல விதமாக இருக்கலான்னு. கடைசியில் பார்த்தா அப்படி திறந்து கிடக்கு.
பொம்பளை பிள்ளை ட்ரெஸ் மாற்றணும், போகணும், வரணும், அதெல்லாம் வந்து மாற்ற முடியல. நாலு பக்கமும் திறந்து கிடக்கு.
கிராமப்புற ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் பிரதமர் வீடு கட்டும் திட்டம் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் தகுதி வாய்ந்த பயனாளிகளுக்கு இலவச வீடு கட்ட மத்திய மாநில அரசுகளின் சார்பில் மூன்று லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் மானியமாக வழங்கப்படுகிறது. இந்நிலையில் நாகை மாவட்டம் அத்தனம்பேட்டை, மஞ்சக்கொள்ளை, பெருங்கடம்பனூர் உள்ளிட்ட இருபத்தொன்பது ஊராட்சிகளில் நான்காயிரத்து இருநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் கட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் தகவல் பெறப்பட்டுள்ளது. ஆனால் சுமார் ஆயிரம் வீடுகள் கட்டப்படாமலேயே கட்டியதாக அதிகாரிகள் போலி கணக்கு காட்டி முறைகேட்டில் ஈடுபட்டிருப்பது தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் மூலம் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. இதுகுறித்து பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் நாகை மாவட்டம் ஆட்சியரை நேரில் சந்தித்து மனு அளித்தனர். அப்போது அன்றாட கூலி வேலைக்கு செல்லும் கல்வி அறிவு இல்லாத தங்களிடம் ஊராட்சி அதிகாரிகள் பல்வேறு கடிதங்களில் கையெழுத்து வாங்கி வீடு கட்டுவதற்கு அடித்தளம் மட்டுமே போட்டுச் சென்றதாகவும், ஆனால் இதுவரை வீடுகளை கட்டிக் கொடுக்காமல் ஏமாற்றி வருவதாகவும் சம்பந்தப்பட்ட ஒப்பந்தக்காரர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர்.
நல்லா இருந்த வீடை பிரித்து எங்களை அடிக்க சொல்லிவிட்டு அடுக்கி நாங்கள் இப்படி வச்சுட்டு இப்படி தெருவில் உட்காந்துக்கிறோம். மூணு பொம்பளை பிள்ளைக இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க சார். பிள்ளைகளை வச்சுக்கிட்டு நம்ம கதவு கிதவு ஒன்றுமே இல்லைங்க சார். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கேட்டால் அவங்கெல்லாம் நான் பணம் கொடுத்துட்டேன், பணம் கொடுத்துற வரையும் நான் கட்டி முடிச்சுட்டேன், இனிமேலுக்கு எங்களுக்கும் அதுக்கும் கிடையாது, எதுவுமே கிடையாது, நீங்களே பார்த்துங்கன்ட்டு வரோம் சார் சொல்லிட்டாங்க. நீங்கள் ரெண்டு லட்சம் போட்டு நீங்கள் தான் கட்டிக்கணும், நீங்கள் தான் பார்த்துக்கணும். நாங்கள் விவசாய வேலை செய்கிறாங்க, எங்களுக்கு எந்த வேலையும் கிடையாது. வேறு நாங்கள் சொத்து பத்துக்கெல்லாம் கிடையாது, பங்கு நிலமெல்லாம் கிடையாது. நாங்கள் அன்னன்னைக்கு சம்பாரிச்சு எங்களுக்கு வீடு கட்டி தரணும். இந்த மாதிரி மோசம் பண்ணி அதில் தான் அவங்க அவங்களும் பிரித்து எடுத்துக்கிட்டாங்கன்னு தெரியல, என்ன செஞ்சாங்கன்னு தெரியல. ஆனால் மாடி வீடுன்னு சொன்னாங்க. நாங்கள் ஆசையாக தான் இருந்தோம், மாடி வீடு கட்டி கொடுப்பாங்க, பிள்ளைகளை வச்சுக்கிற நம்ம நல்ல விதமாக இருக்கலான்னு. கடைசியில் பார்த்தா அப்படி திறந்து கிடக்கு.
நாகை மாவட்டத்தில் பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் ஆயிரக்கணக்கான வீடுகளின் பணிகள் நிறைவு பெறாமல் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கும் மேலாக முடங்கி கிடப்பதாகவும், மத்திய அரசு இந்த திட்டத்திற்கு கூடுதலாக நிதி ஒதுக்கீடு செய்து ஐந்து லட்சம் ரூபாய் வரை வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். தரமான வீடுகளை மக்களுக்கு கட்டித் தருவதோடு முறைகேட்டில் ஈடுபட்ட அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கட்டித்தரேன் கட்டித்தரேன்னு பில்லு பூரா வாங்கி அவங்க எடுத்துக்கிட்டாங்க. நாங்கள் வந்து குழுவிலேருந்து மூணு லட்சம் நான் பணம் வாங்கி நான் போட்டிருக்கிறேன் அந்த வீட்டுக்கு. இன்னும் அது வெடிமசம் ஆகலை. வீடியோ ஆஃபீஸரை போய் கேட்டாக்கா, நீங்கள் தான் பில்லெல்லாம் எடுத்துட்டீங்களாம்மா, எங்களுக்கு தான் சரியாக போட்டாம்மா காசு, அப்புறம் எங்கம்மா வந்து இங்கே கேட்குறீங்க அப்படிங்கிறாங்க. இதில் வந்து அவங்க மூணு பேருக்கு பாகம் போட்டு அவங்க எடுத்துக்கிட்டாங்க, காசை எடுத்துக்கிட்டாங்க. இது வந்து வீட்டில் வந்து திறந்து கிடக்கு நாலு பக்கமும், ஒரு கதவு இல்லை, ஒரு நிலக்கதவு இல்லை, போகல, திறந்து கிடக்கு. வெளியே முத்தம் போக முடியல, ஜாமான் சட்டெல்லாம் வீணாக போய் கிடக்கு. வந்து வெளியே முத்தம் இது ஒரு நூறு நாள் வேலைக்கு போனால் பொம்பளை பிள்ளை ட்ரெஸ் மாற்றணும், போகணும் வரணும், அதெல்லாம் வந்து மாற்ற முடியல, நாலு பக்கமும் திறந்து கிடக்கு. இது வந்து கேட்டால் கவர்மெண்ட்டில் போய் நம்ம கேட்டோம்னு சொன்னால் நீங்கள் தான் போ வாங்கிட்டீங்களாம்மா வாங்கிட்டீங்களாம்மான்னு இதே பதிலில் தான் சொல்கிறாங்க. அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுத்து கொடுக்க மாட்றாங்க.
பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் முறைகேட்டில் ஈடுபடும் அதிகாரிகள் மீது விளம்பர திமுக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே பாதிக்கப்பட்ட மக்களின் கோரிக்கையாக உள்ளது. Jaya Plus செய்திகளுக்காக நாகை செய்தியாளர் மூர்த்தி.
வீடு கட்டாமலேயே வீடு கட்டினதாக பில் ஆக்கியிருக்காங்க.
நாங்கள் ஆசையாக தான் இருந்தோம், மாடி வீடு கட்டி கொடுப்பாங்க, பிள்ளைகள வச்சுக்கிற நம்ம நல்ல விதமாக இருக்கலான்னு. கடைசியில் பார்த்தா அப்படி திறந்து கிடக்கு.
பொம்பளை பிள்ளை ட்ரெஸ் மாற்றணும், போகணும் வரணும், அதெல்லாம் வந்து மாற்ற முடியல, நாலு பக்கமும் திறந்து கிடக்கு.